வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். அருளாசன் அருள் தந்தை வேதாத்திரி மகரிஷி அவர்களும் ஒட்டுமொத்த மகான்களும் இறைநிலையும் என்னுள் சூக்குமமாக எழுந்தருளி இன்றைய நாள்காட்டி வரிகளுக்கான கவிவரிகளையும் அதற்கான விளக்கத்தையும் சிறப்பிக்க வேண்டுமாய் சங்கல்பம் மேற்கொள்கிறேன். அனைவரையும் பணிவோடு முதற்கண் வணங்கி ஆரம்பிக்கலாம் என்றிருக்கிறேன். அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். வாழ்க வளமுடன்.
சாமிஜியினுடைய இன்றைய நாள்காட்டி வரிகள்: உடலை வளர்ப்பதும் அதை அழகுபடுத்துவதும் விஞ்ஞானம், உள்ளத்தை மேன்மையாக்குவதும் தூய்மையாக்குவதும் மெய்ஞானம் என்று சாமிஜி நமக்கு இந்த வரிகள் கொடுத்திருக்கிறாங்க. கவிதை வரிகள். மனிதனின் உடலமைப்பு, மதியமைப்பு, மண்ணுலக அமைப்பு மற்ற அனைத்தையும் ஆய்ந்து இனி வகுப்போம் ஒரு திட்டம் எங்கும் எவருக்கும் வாழ்க்கையிலே துன்பம் நீங்க. புனிதமுடன் உடலறிவு சக்தியெல்லாம் பொதுவாக மனிதகுலம் ஒன்று சேர்ந்து கனிவுடனே அவரவர்கள் தேவை தீர்க்கும் கருத்துடனே இத்திட்டம் அமைய வேண்டும் என்று சாமிஜி இந்த கவிதை வரிகளில் கொடுத்திருக்கிறாங்க. திருமூல மகரிஷி சொல்லும்போது, உடம்பால் அழியின் உயிரால் அழிவர், திடம்பட மெஞ்ஞானம் சேரவும் மாட்டார், உடம்பை வளர்க்கும் உபாயம் அறிந்தே உடம்பை வளர்த்தேன் உயிர் வளர்த்தேன் என்கிறார். இங்க உள்ளம் பெருங்கோயில் உன்னுடம்பு ஆலயம், வள்ளல் பிரானார்க்கு வாய் கோபுரவாசல், தெல்ல தெளிந்தார்க்கு சீவன் சிவலிங்கம், கள்ள புடனைந்தும் காளா மணிவிளக்கு என்று திருமூல மகரிஷி சொல்றாங்க. நாம புரிந்து கொள்ள வேண்டியது என்ன? விஞ்ஞான வளர்ச்சி என்பது நம்முடைய உடலை வளர்க்கிறதுக்கும் அழகுபடுத்துவதற்கும் தான் என்று சாமிஜி இந்த வரிகள் கொடுத்திருக்கிறாங்க. உள்ளத்தை மேன்மையாக்க தூய்மையாக்க மெஞ்ஞானம் அவசியமான ஒன்று. பதஞ்சலி யோக சாஸ்திரத்துல இயமம், நியமம், ஆசனம், பிராணாயாமம், பிரத்யாகார, தானான தியானம் என்று எட்டு அங்கங்கள் கொடுக்கப்பட்டிருக்கு. முதல் ரெண்டு உடலுக்கு, அடுத்த ரெண்டு உயிருக்கு, அடுத்த ரெண்டு மனதுக்கு, அடுத்த ரெண்டு அறிவுக்கு. இன்றைய விஞ்ஞானம் வானலாவ வளர்ந்திருக்குது. நாம உடல் நிற கருப்பாக இருந்தால் கூட அந்த கருப்பு நிறத்தை மாற்றுவதற்கான இந்த விஞ்ஞானம் இன்றைக்கு பயன்படுது. முகத்துல ஒரு சில பாகங்கள் நமக்கு சரியில்லைன்னாலும் அதையும் மாற்றி அமைப்பதற்கான ஒரு விஞ்ஞான வளர்ச்சி என்பது இருக்கு. அந்த காலத்துல சித்தா, ஆயுர்வேதா, யுனானி, ஹோமியோ, அலோபதி என்ற அந்த அளவில் இருந்தது. இன்றைய மருத்துவத்துறையில உயர்ந்து ஒரு ஆக்சிடென்ட் கேஸாக இருந்தால் கூட ஐசியூவில் வச்சு அவங்கள காப்பாற்றக்கூடிய ஒரு சிறப்பான ஒரு மருத்துவம் வளர்ந்துருக்குது. விஞ்ஞான வளர்ச்சி என்பது இந்த உடலையும் நம்முடைய அழகுபடுத்துவதற்காக தான் என்று சாமிஜி சொல்றாங்க. உள்ளத்தை மேன்மையாக்கவும் தூய்மையாக்கவும் நமக்கு இந்த மெஞ்ஞானம் தான் நூறு பர்சன்ட் நமக்கு உதவுது. நம் உடல்ல ஞான கர்ம இந்திரியங்கள் இருக்கு, பஞ்சபூதத்துக்கான ஆதாரங்கள் இருக்கு. பஞ்சபூத ஆதாரங்கள்ங்கிறது மூலாதாரம், சுவாதிஷ்டானம், மணிப்புரகம், அநாகதம், விசுத்தி, ஐந்து பூதங்களுக்கான ஐந்து ஆதாரங்கள்.
அதே போல தோல், நாக்கு, மூக்கு, கண், காது ஞான இந்திரியங்கள், கை, கால், எரிவாய், கருவாய், வாய் என்பது கர்ம இந்திரியங்கள். இந்த பதினைந்து இந்திரியங்கள் நாம தியானத்தின் மூலமாக நாம தூய்மைப்படுத்தி அந்த தெய்வீக தன்மையில நாம் வைத்துக்கொண்டோம் என்று சொல்லி சொன்னா நாம நம்முடைய அந்த இறைநிலை இணைப்புக்கு எந்த சிரமங்களும் இருக்காது. அதற்காக தான் சாமிஜி நமக்கு படிப்படியாக தவத்தில் கொடுத்துருக்குறாங்க. ஆரம்பத்தில் பஞ்சேந்திரிய தவம், பஞ்சபூத நவகிரக தவம் கொடுக்குறாங்க. அப்புறம் துரியாதீத தவம் கொடுக்குறாங்க. அடுத்தது ஒன்பது மைய தவம் கொடுக்குறாங்க. இப்போ நாம புரிந்து கொள்ள வேண்டியது என்ன? நம்முடைய புருவ மத்திய அறிவு மையம் என்பது ஆக்னை என்பது இந்த ஞான கர்ம இந்திரியங்களுக்கு அடக்கம், உறுதி, நுட்பம், சக்தி, செயல்திறனை கொடுக்கக்கூடிய ஒரு தெய்வீக மையம். அங்கே வச்சு நாம் பயன்படுத்தும் போது இந்த பத்து இந்திரியங்களுக்கு அடக்கம், உறுதி, நுட்பம், சக்தி, செயல்திறன் கிடைக்குது. அளவுமுறை மீறாது, மாறாது, முரணாக அனுபவிக்க மாட்டோம். இதை தாண்டி நாம் துரியம் போகிறோம். இப்போ பஞ்சபூத ஆதாரங்கள் ஐந்து, ஞான கர்ம இந்திரியங்கள் பத்து, பதினைந்து, ஆக்னை பதினாறு, நம்முடைய துரியம் தலை உச்சி பதினேழு. இதை தாண்டி நாம பேரியக்க மண்டலம் போகிறோம். அந்த பேரியக்க மண்டல சக்திகளம் என்பது பதினெட்டு. இதை தாண்டி தான் சுத்தவெளி, அந்த கும்மிருட்டு சபரிமலைக்கு நம்ம போகிறோம். பதினெட்டு படிகள், பதினெட்டாம் படி கருப்பு என்று சொல்லி சொல்லுவாங்க. அதை நாம் இந்த தியானத்தில் நாம் அனுபவிக்கிறது தான். அவங்க வந்து பக்தி மார்க்கத்தில் படிப்படியாக அவங்க வந்து உயர்த்தி அந்த பதினெட்டு படி தாண்டும் போது அங்கே ஐங்கரன் அந்த ஐயப்பனை பார்க்கலாம் என்று வச்சாங்க அந்த கோவிலில். நாம் புரிந்து கொள், பதியை எட்டிய சித்தர்கள்னு சொல்லுவாங்க. இந்த பதினெட்டையும் நாம் தெய்வீக தன்மைக்கு அந்த இணைப்போடு நம்ம வாழும்போது, இறைநிலை இணைப்போடு வாழும்போது நமக்கு அன்பும் கருணையும் நமக்குள்ள ஊற்றெடுக்க ஆரம்பிக்குங்க. இன்றைய வரிகளை நாம் பார்க்கணுங்க. என்ன சொல்லுதுன்னா, உடலை வளர்ப்பதும் அதை அழகுபடுத்துவதும் விஞ்ஞானம், உள்ளத்தை மேன்மைப்படுத்துவதும் தூய்மையாக்குவதும் விஞ்ஞானம் என்று சாமிஜி கொடுத்திருக்கிறாங்க. இன்றைய சிந்தனையை நன்றியோடு நிறைவு செய்து கொள்றேங்க. வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.